தௌபாவை தவிர்த்து வேறு ஏதாவது வழியிலே பாவ மன்னிப்பு தேட முடியுமா?
அருமையான கேள்வி. இன்றைக்கு சமூகம் எப்படி இருக்குதுண்டா, அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்குவதற்கு பல காரணங்களை வச்சிருக்கிறான். தௌபா பாவம் என்பது பொதுவாக ஒரு சுமை. அந்த சுமையை இறக்குவதற்கு இஸ்லாம் காட்டித்தரும் வழி தௌபா. பாவம் என்பது ஒரு சுமை என்பதால அந்த சுமையை எவ்வளவு காலம் ஒரு மனிதன் சுமந்து கொண்டிருக்க முடியும்? பாவம் என்றது ஒரு சுமை இல்லையா? அதை இறக்கி வைக்கணுமா இல்லையா? அந்த இறக்கி வைக்கும் வழியை இஸ்லாம் காட்டி தருகிறது தௌபா. இதர வழிமுறைகளையும் வைத்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அருமையான ஒரு ஹதீஸ், மன் கஸ்ஸல மையித்தன், யாரு ஒரு மையத்தை ஜனாசாவை குளிப்பாட்டுறாரோ, வகஃபனஹு, அந்த ஜனாசாவை கஃபனிடுறாரோ, வஹன்னகஹு, அந்த ஜனாசாவுக்கு அத்தர் பூசுறாரோ, 3. நாலாவது வஹமலஹு, அந்த ஜனாசாவை சுமந்து செல்கிறாரோ, வஸல்ல அலைஹி, அந்த ஜனாசாவின் மீது தொழுகை நடத்துகிறாரோ, வலம் யுஃப்ஷ அலைஹி மாரஆ, அந்த மையத்தை குளிப்பாட்ட நேரம் அதுல ஏதாவது குறைகள் இருந்தா அதனை மறைத்து யார் இருக்கிறாரோ. ஆக மொத்தம் 5 விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மையத்தை குளிப்பாட்டணும், கஃன் பண்ணணும், அதுக்கு அத்தர் பூசி அதை சுமந்து சென்று தொழுகை நடத்துறாரோ. இந்த அஞ்சையும் ஒரு மனுஷன் செஞ்சு வலம் யுஃப்ஷ அலைஹி மாரஆ, அந்த மையத்தில் ஏதாவது குறைகள் தென்பட்டால் அதனை மறைத்து யாராவது இருந்தால் அல்லாஹ் அவர் கொடுக்கிற சிறப்ப பெருமானார் அழகாக சொல்றாங்க. ஹரஜ மின் ஹதீஅதிஹி, அவருடைய பாவத்தில் இருந்து அல்லாஹ் வெளியாக்குவான். மிஸ்லமா வலதத்துஹு உம்முஹு. அருமையான ஒரு விளக்கம், அருமையான ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அன்று பிறந்த பாலகனை போல அவனை அல்லாஹ் ஆக்கி விடுவான். 5 விஷயம் சமூக அக்கறையோடு செயல்பட வேண்டும் என்பதை பெருமானார் வலியுறுத்துகிறார்கள். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு எமது சமுதாயம் இந்த மையத்துல கலந்து கொள்ற விஷயத்துல எவ்வளவு பொடுப்போக்காக இருக்கிறாங்க. மையத்து தொழுகை எடுத்துக்கொண்டு அந்த காலத்துல எல்லாம் பாருங்க, ஒரு மையத்து விழுந்து விட்டால் ஒரு ஊரிலே அந்த ஊரில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் மூடப்படும். அந்த ஜனாசாவிலே முழுவதுமாக ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. அது ரசூல் காட்டி தந்த வழிமுறை. அந்த வழிமுறையில் கலந்து கொள்பவனுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் அவனை அன்று பிறந்த பாலகனை போல் ஆக்கி விடுகிறான். கையௌமின் வலதத்துஹு உம்முஹு. எப்படி சொல்றாங்க இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் எங்க பாவிச்ச வார்த்தை தெரியுமா? ஹஜ்ஜில பாவிச்ச வார்த்தை. ஒரு மனிதன் ஹஜ்ஜி செய்து அந்த ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்டால் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், அரஃபாவில, முஸ்தலிஃபாவில, மினாவில அவன் கஷ்டப்பட்டு அந்த இபாதத்துக்களை அவன் பொறுத்து கொண்டதற்கு விளைவாக அவனுக்கு பரிசாக ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான். கையௌமின் வலதத்துஹு உம்முஹு, அவன் அன்று பிறந்த பாலகனை போல.
அதே வார்த்தையை ரசூலுல்லாஹ் இந்த மையத்து விஷயத்துல சொல்றாங்க. எம் சமுதாயம் இன்று அதிலே குன்றி இருக்கிறது. இந்த சமுதாயம் அந்த விடயத்தில் பொடுபோக்காக இருக்கிறது. இன்றைக்கு பார்க்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு ஜனாசாவை அல்லாஹ் அல்லாஹ் எம் அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும். நாம் கவலைப்படக்கூடிய விடயம், நாலே நாலு பேர் சந்தாக்கை தூக்கி கொண்டு போற அந்த விஷயத்தை நாங்க அத்தனை பேரும் கண்டு வெட்கப்படணும் முஸ்லீம்களாக இருப்பதற்கு. ஜனாசாவில கலந்து கொள்றத ரசூலுல்லாஹ் அருமையாக சொல்றாங்க. இந்த 5 விஷயத்தை மொத்தம் செஞ்சாரண்டா அல்லாஹ் அவன் அன்று பிறந்த பாலகனை போல பாவமே செய்யாதவனை போல ஆக்கி விடுவான் என்றால் நம் சமுதாயம் அந்த விடயத்தில் ஏன் இப்படி பொடுபோக்காக இருக்கிறது? மையத்து குளிப்பாட்டுவதில் ஒரு தயக்கம், அது ஏதோ ஒரு தீண்டத்தகாத தொழிலை போன்றதனை பார்க்கிறாங்க. மையத்து குளிப்பாட்டுறதுண்டா அவரெல்லாம் சமூகத்தில் உண்டா சேர்க்கிறது இல்லை, ஏன்னா அவர் மையத்து குளிப்பாட்டுறாரு. அல்லாஹ் அக்பர், அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்பு அவர் அன்று பிறந்த பாலகனை போல. இஸ்லாம் அப்படி சொல்ல நாம் ஏதோ தீண்டத்தகாத ஒரு செயலை செய்ததை போல அவனை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இது சமூக சிந்தனையோடு ஒரு மனிதன் செயல்பட வேண்டும் என்பதனை இஸ்லாம் தெளிவாக சொல்லுது. அப்ப பாவ மன்னிப்பு பெறறதுக்கு இதர வழிமுறைகளையும் பெருமானார் காட்டித்தாராங்க. அது மாத்திரமல்ல, யாரு ஜும்ஆவுக்கு முடிந்த அளவு நடந்து வாராரு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, யாரு ஜும்ஆவுக்கு முடிந்த அளவு நடந்து வருகிறாரோ, நடந்து வந்து தொழுகை முடிந்த உடனே கொஞ்சம் அப்படியே அமர்ந்திருக்கணும். எப்படி சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? தொழுகை முடிந்த உடனே வல் ஜுலூசு ஃபில் மசாஜிதி ஹல்ஃப ஸலா, சலாம் கொடுத்ததோட நம்மால் ஓடுற ஒரு மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. சலாம் கொடுத்து முடிஞ்சு கொஞ்ச நேரம் அப்படி அமர்ந்திருக்கணும் பள்ளியில அதே இடத்துல. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வைபுலாவுல் உலு ஃபில் மக்காரி, வுதுவை மனம் வெறுக்கும் சந்தர்ப்பங்கள்ல கூட, சில சந்தர்ப்பங்கள்ல மனம் வெறுக்கும், குளிர்காலம், அதே போல இன்னும் சில சந்தர்ப்பங்கள்ல மனம் வெறுக்கும் சந்தர்ப்பங்களிலும் கூட வுதுவை பரிபூர்ணமா அவர் செய்யறாரு. மூணு விஷயம் தான். ஜும்ஆவுக்கு முடிந்தளவு நடந்து வாராரு ஒன்று, ரெண்டாவது தொழுது முடிஞ்ச உடனே கொஞ்சம் அதே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, மூணாவது விஷயம் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், உங்களுக்கு மனம் வெறுக்கும் சந்தர்ப்பத்திலேயும் வுதுவை நீங்க முழுமையாக செஞ்சால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தாலிக ஆஷ பிகைரின் வமாத்த பிகைரின், அந்த விஷயம் இருக்குதே அது இந்த உலகத்தில நலவுகளோடு அவனை வாழ வைக்கும், நலவுகளை கொண்டே அல்லாஹ் அவனை மௌத்தாக்குவான். நல்லவனாகவே வாழ்ந்து நல்லவனாகவே மரணிக்கும் பாக்கியத்தை கொடுக்கிறாங்க. அதோட சொன்னாங்க ரசூலுல்லாஹ், வகான மின் ஹதீஅதிஹி கயௌமின் வலதத்துஹு உம்மு. இதுலயும் அந்த வார்த்தையை பாவிக்கிறாங்க. அவன் அதாவது அதன் மூலமாக அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு அன்று பிறந்த பாலகனை போல ஆக்குறான். அருமையானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். தௌபா செய்வது பாவங்கள் மன்னிக்க பெறுவதற்கு ஒரு வழி என்றால் சமூக சிந்தனையோடு செயல்படுவதும் ஒரு வழி. அதற்கு உதாரணம் அந்த மையத்துடைய விஷயம். ரெண்டாவது, இபாதத்துகளில் கொஞ்சம் கவனம் வேண்டும் என்கிறார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹ். அதனால சொன்னாங்க, இன்னைக்கு ஜும்ஆல நம்ம சமுதாயத்தை பாருங்க, வெக்கம்.
ஜும்ஆவுக்கு வர்றது எத்தனை மணிக்கு? அந்த அரபு ஹுத்துபா இமாம் மிம்பர்ல ஏறுகின்ற பொழுதுதான் பின்வாசல் வழியாக வருவாங்க. வந்து பள்ளியில வெளியே நின்று தொழுவாங்க, பேசிக்கொண்டே இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ வாயை மூடி இரு என்று சொன்னாலும் கூட ஜும்ஆவுடைய பலன் இல்லை. அப்ப ஜும்ஆவுக்கு நீங்க வரவே தேவையில்லையே. ஏன்? அந்த ஜும்ஆவுடைய பலனே உங்களுக்கு இல்லையே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி நீங்க செஞ்சீங்கண்டா அன்று பிறந்த பாலகனை போல உன்னோட பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும்.